அதாவது அஸ்வெசும சம்பந்தமான ஒரு சிறப்பு காணொலியாக இந்த காணொலி உங்களிடம் சமர்ப்பிக்கின்றோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்னர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்வெசும சம்பந்தமாக ஓராங்கட்டத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு அதில் விண்ணப்பித்தவர்கள் பலர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிராகரிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய மன வெளிப்படுத்துவதற்காக மனக்குறை விண்ணப்ப படிவம் ஒன்றை அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இது தற்போது நீண்ட காலமாக பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு வழங்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. இதைவிட இந்த ரெண்டுக்கும் உட்படாத புதியவர்கள், புதிய குடும்பங்கள், புதிய பயனாளிகளை இணைத்துக் கொள்வதற்காக இரண்டாம் கட்ட விண்ணப்பம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பம் கூட பரிசீலனையில் இருக்கின்றது. அதாவது மனக்குறை விண்ணப்பம், இரண்டாம் கட்ட விண்ணப்பம் ஆகியன தற்போது பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு அவை சம்பந்தமான முழுமையான பரிசீலனைகள் முடிவுறுத்தப்பட்டு தற்போது அவர்களுக்கான கொடுப்பனவுகள் ஜூலை மாதத்தில் வழங்குவதற்கான சூழல் இருப்பதாக அனைவரும் இருப்பதாக உரிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஜூலை மாதத்தில் மனக்குறை விண்ணப்ப படிவதாரர்களுக்கும் இரண்டாம் கட்டத்தில் பாதி இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாக கருத்து தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் சில மாதங்களுக்கு முன்னர் அனுரா குமார் திசாநாயக்காவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் பல மில்லியன் ரூபாய்கள் வருமானம் குறைந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் அஸ்வெசும கொடுப்பனவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு கொடுக்கப்பட்டவர்களுக்கான தொகை தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சில தினங்களுக்கு முன்னர் வடபகுதிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார் திசாநாயக்கா வருமானம் குறைந்த மக்களுக்கான அஸ்வெசும திட்டம் சம்பந்தமாக சில மகிழ்ச்சியான செய்திகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது அஸ்வெசும திட்டத்தில் 4 லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னாரில் சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். அவர் கூறுகின்ற போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்திருக்கின்றோம், மின்சார விலையை குறைத்திருக்கின்றோம், அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரித்திருக்கின்றோம். அது மாத்திரமின்றி ஜூலை மாதத்திலிருந்து அஸ்வெசும திட்டத்தில் 4 லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அனுரா குமார திசாநாயக்கா கருத்து தெரிவித்திருக்கின்றார். பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடைகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கான கொடுப்பனவுகளை வழங்கியுள்ளோம். மன்னார் ராம் வழங்கியுள்ளோம். இவ்வாறு அனுரா குமார திசாநாயக்கா கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது வருமானம் குறைந்த மக்களுக்கு குறைந்த மக்களில் சுமார் 4 லட்சம் புதிய பயனாளிகளை இணைத்துக்கொண்டு அஸ்வெசும திட்டம், அஸ்வெசும கொடுப்பனவுகள் ஜூலை மாதத்திலிருந்து வழங்கப்பட உள்ளதாக அனுரா குமார திசாநாயக்கா கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.